அல்லேலூயா. அப்படி ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு அநேக ஆசீர்வாதங்களை இந்த வேத புஸ்தகத்தில் தேவன் வைத்திருக்கிறார். அதில் ஒரு ஒரு மூன்று ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். எத்தனை பேருக்கு ஆசீர்வாதம்னா பிடிக்கும்? அல்லேலூயா. அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அதில் ஒரு மூன்று முக்கியமான ஆசீர்வாதங்களை இந்த நாளில் நாம் படிக்க போகிறோம். தேவன் பேரில் நம்பிக்கை வைத்து, தேவனை நம்பி, தேவனை விசுவாசித்து, தேவனுக்கு பிரியமாய் நடக்கின்ற தம்முடைய பிள்ளைகளுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கின்ற அநேக ஆசீர்வாதங்களில் ஒரு மூன்று முக்கிய ஆசீர்வாதங்களில் முதல் ஆசீர்வாதத்தை நாம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரத்தில் முதல் இரண்டு வசனங்களிலே ஒரு அருமையான காரியத்தை அருமையான நீதிமொழிகளில் எழுதின சாலமோன் எழுதுறாரு. நீதிமொழிகள் மூன்று ஒன்று ரெண்டை வாசிக்கிறேன். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். அல்லேலூயா. யாரு ஆண்டவரை நேசிக்கிறாங்களோ, ஆண்டவர் மேல அன்பு அளவுக்கு அதிகமான அன்பை வைத்திருக்கிறார்களோ, யாரு அவரை முழு இருதயத்தோடு தேடுறாங்களோ, யாரு அவரை முழு மனதோடு தேடுறாங்களோ, யாரு அவரை நம்பி வாழ்றாங்களோ, அவர் செஞ்ச தியாகம் எனக்காக தான், அவர் எனக்காக தான் ரத்தம் சிந்தினாரு, எனக்காக பாடுபட்டார், எனக்காக மரித்தார், எனக்காக வாழ்ந்து மரித்தார், அவர் மீண்டும் எனக்காய் வருவார் என்ற நம்பிக்கையோடு வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற முதல் ஆசீர்வாதம், அவர்களுக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். அல்லேலூயா. இன்னைக்கு உலகத்துல மனுஷனுக்கு சமாதானம் இல்லை. நிறைய பணம் இருக்குது, நிறைய பொருள் இருக்குது, மிகப்பெரிய பங்களாக்கள் இருக்கிறது, வசதியான சொகுசான வாழ்க்கைகள் இருக்கிறது. ஆயிரம் இருந்தாலும் மனுஷனுக்கு என்ன இல்லை? சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை. நீடித்த நாட்கள் வாழணும்னு நினைக்கிறான், வாழ முடியல. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் தருகிற ஆசீர்வாதம், நீடித்த நாட்களை நான் தருகிறேன், சமாதானத்தை தருகிறேன், தீர்க்க ஆயுசை தருகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்களும் நானும் கர்த்தரை நம்பணும்னு சொன்னா இந்த உலகத்துல நூறாண்டு நிச்சயமா நல்லபடியா வாழ்வாங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆமாங்க, நீங்க கர்த்தரை நம்பி வாழ்ந்து பாருங்க. யார் மேலேயும் நம்பிக்கை வைக்காதீங்க, எது மேலேயும் ஆசைப்படாதீங்க. இருக்கிறது போதும்னு வாழ்ந்துட்டு அவர் மேல சந்தோஷமா அவரை நம்பி, அவரை ஆராதிச்சு, அவரை துதிச்சு, அவரை பாடி, அவரை பாடி மகிழ்ந்து வேதத்தை வாசிச்சு தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் ராத்திரி நேரங்களிலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவருக்கு துதி செலுத்தி வேத வாக்கியத்தை வாசிச்சு அவரை தேடி நீங்க வாழ்ந்து பாருங்க. நான் சொன்னதுக்கு நூறு வயசுன்றது கம்மி தான். அதிகமான நாட்கள் உங்களை வாழ வைப்பார். குறைஞ்சது நூறு வருஷம் வியாதி இல்லாம, நோய் நொடி இல்லாம, சுகபலத்தோட, ஆரோக்கியத்தோட, சமாதானத்தோட, தீர்க்காயுசோட வாழ வைக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா.
இதை குறித்து சங்கீதக்காரன் எழுதும்போது ஒரு வார்த்தை எழுதுறாரு. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஆறுல நம்ம வாசிக்கும் போது என்ன வாசிக்கிறோம்னா, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறத நாம் வாசிக்கிறோம். அப்படின்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் அவருக்கு உண்மையா வாழ்ந்தா அவர்களுக்கு நீடித்த ஆயுசு நாட்களை தந்து அவர்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகளின் பிள்ளைகளை கண்டு நீடித்த நாட்கள் வாழக்கூடிய கிருபை தேவன் கொடுக்கிறார். ஆபிரகாம் நீடித்த நாட்கள் வாழ்ந்தார், ஈசாக்கு நீடித்த நாட்கள் வாழ்ந்தார், யாக்கோபு நீடித்த நாட்கள் வாழ்ந்தார், யோசேப்பு நீடித்த நாட்கள் வாழ்ந்தார். அநேக தேவ பிள்ளைகள் அவருக்கு அஞ்சி நடந்தவர்கள் நீடித்த நாட்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் கர்த்தரை நம்பியதனால், ஆண்டவர் அவர்களோடு இருந்ததனால் அவர்களுக்கு தேவன் நீடித்த ஆயுசு நாட்களை கொடுத்து தீர்க்காயுசு கொடுத்து சமாதானத்தோடு அவர்கள் காலம் கடந்து சென்றது. அல்லேலூயா. நீங்கள் ஆண்டவரை நம்பி நடந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் கர்த்தர் அதை தருவார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ச-, ஒரு அதிகாரத்தை வாசிக்கிறேன். தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்துல பதினாறாவது வசனத்துல சொல்றாரு, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்னு சொல்றார். ஆமென். ஆமாங்க, நீங்க அவரை நம்பி வாழ்ந்தீங்கன்னா நீங்க எந்த டாக்டர்கிட்டயும் போக தேவையில்ல, அவர் உங்களுக்கு நல்ல சுகத்தையும் தீர்க்காயுசையும் கொடுப்பார். அதை பத்தி பின்னாடி வாசிக்க போறோம். ரெண்டாவது ஆசீர்வாதத்துல அதை பத்தி சொல்றார். எப்படி நீடித்த நாட்கள் வாழ முடியும்? வியாதி இல்லாம இருந்தா தானே நீடித்த நாள் வாழ முடியும். வியாதியோடையும் துன்பத்தோடையும் துயரத்தோடையும் வாழ்ந்தா நம்ம என்ன நினைக்கிறோம்? இருக்கிறத விட போய் சேர்றதே நல்லதுன்னு தான் நினைப்போம். அப்போ வியாதிகள், பலவீனங்கள் இதை மாற்றி நம்மை ஆதரிக்க, நம்மை வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ரெண்டாவது ஆசீர்வாதத்தில் அதை நம்ம படிக்க போறோம். முதல் ஆசீர்வாதம் நீடித்த நாட்கள், தீர்க்க ஆயுசு, சமாதானம். ரெண்டாவது ஆசீர்வாதம் என்ன? நீங்க படிச்சீங்கன்னா யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் தம் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற இரண்டாவது ஆசீர்வாதத்தை நாம் அங்கே வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை உண்மை உள்ளது, அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறாதது, அவர் எவ்வளவு வேணும் பொய்யுரையாத தேவன் என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறார். இங்கே பார்க்கிறோம், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு. யாரு நீடித்த நாள் வாழணும்னு நினைக்கிறீங்களோ, தீர்க்காயுசை பெறணும்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஆண்டவருடைய சத்தத்தை கவனமா கேட்கணும். என்னத்தை எதை கேட்கணுங்க? ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கணும். நாம உலகத்தாருடைய சத்தத்தையும் சினிமா பாடல் சத்தத்தையும் பல்வேறு பாவ பழக்க காரியங்களுடைய சத்தத்தையும் கேட்கிற அந்த நேரத்தை தவிர்த்து கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும்படியாய், வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்படியாய், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கும்படியாய் ஆண்டவருடைய பிள்ளைகள் தங்கள் இருதயத்தை சாய்த்து ஆண்டவர் வேதத்தின் மூலமாய் நம்மோடு பேசுகின்றார். அந்த சத்தத்தை நம் காதுகளிலே கவனமாய் கேட்கணுமா? அல்லேலூயா. அப்படி கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து, கேட்கறது மட்டும் இல்லை, அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்யணும். அவருக்கு பிரியமில்லாத தீமையை, பாவத்தை, அக்கிரமத்தை, அநியாயத்தை, துரோகத்தை செஞ்சோம் அப்படின்னா ஆசீர்வாதம் வராது.
அவர் பேசக்கூடாதுன்னு சொன்னதை பேசக்கூடாது, அவர் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னதை பார்க்கக்கூடாது, அவர் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை செய்யக்கூடாது. அப்படி இருக்கணும். அவர் பார்வைக்கு என்ன செய்யணுமா? நலமானதை, அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்யணும். ஆண்டவர் பார்க்கும்போது என் பையன்டா, என் புள்ளடா, என் மகடா, எவன் என் வார்த்தையை மீறி நடக்கலடான்னு சொல்லணும். அல்லேலூயா. நாம ஆண்டவருக்கு பிரியம் இல்லாதெல்லாம் செஞ்சுட்டு, அநியாயத்தை அக்கத்துல செஞ்சுட்டு, வாயை திறந்தா கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசிட்டு, எல்லா விதமான தீமையும் செஞ்சுட்டு எங்க வாக்குத்தத்தம் நிறைவேறுது? நிறைவேறவே நிறைவேறாது. கர்த்தர் உண்மை உள்ளவர். நீ அவருக்கு உண்மையா இருந்தனா தான் நடக்கும். நீ கர்த்தருக்கு உண்மையா இல்லைன்னா நடக்காது. வாக்குத்தத்தம் நிறைவேறணும் அப்படின்னா நான் உண்மையா இருக்கணும், நான் மாறணும், என் வாழ்க்கை மாறணும், என்னை முழுசா ஆண்டவருக்கு நான் கொடுக்கணும், அவர் சத்தத்தை கேட்கணும், அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்யணும். அப்படி செஞ்சா என்ன நடக்குதான்? செய்து அவருடைய நியாயங்கள் யாவையும் கை கொண்டால், நியமங்கள் யாவையும் அவர் செய்யனா செய்யணும், செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. எதெல்லாம் வேணானாரோ எல்லாத்தையும் ஒதுக்கிடணும், எதெல்லாம் செய்ய சொன்னாரோ எல்லாத்தையும் செய்யணும். அப்படி நாம் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். என்ன செய்யறாரு? எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள். எகிப்தியருக்கு நிறைய பயங்கரமான வியாதிகள்லாம் வந்துச்சு. அப்ப நீங்க நிறைய பேர் சொல்றாங்க, எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதி தான்பா வரப்பண்ண மாட்டேன்னு சொன்னாரு, மத்த வியாதிலாம் வரும்பா அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு பாஸ்டர் சொன்னாரு. நான் வாசிச்சேன், அப்புறம் பைபிள் வாசிச்சு பார்த்தப்ப நான் இன்னும் அடுத்த வசனம் வாசிக்கிறேன், நீங்களே பார்ப்பீங்க. சொல்லிட்டு, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். பரிகாரினா நான் தான் டாக்டர் உனக்கு அப்படின்னு சொன்னார். யாரு டாக்டரா? ஏசப்பாவை நீங்க டாக்டரா வச்சு வாழ்ந்து பாருங்க, ஒரு வியாதியும் வராது உங்களுக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நான் உன் பரிகாரி, எந்த வியாதியும் உனக்கு வர பண்ண மாட்டேன், எல்லா வியாதியும் உன்னிடத்துல விலக்கி போட்டுவேன்னு சொல்றாரு ஆண்டவர். அல்லேலூயா.
என் செல்ல காசு இல்ல.
உபாகமம் ஏழாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல ஆண்டு சொல்றாரு, எப்பா நீ எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதி மட்டும்தான் வரப்பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்னு பயந்து இருக்காத, எந்த வியாதி உனக்கு வந்தாலும் சரிதான்.
அது அண்ணன் செல்ல காசு இல்லை.
பதினஞ்சு வாசிங்களேன், ஏழு பதினஞ்சு. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார்.
செல்ல காசு இல்லை அண்ணன்.
என்ன செய்வாரா? சகல நோய்களையும். அது என்ன நோயா வேணா இருக்கட்டும், அது எகிப்தியருக்கு வந்ததா, பாபிலோனியருக்கு வந்ததா, அவனுக்கு வந்ததா, இவனுக்கு வந்ததா, அதெல்லாம் தேவையில்லை. சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். ஃபர்ஸ்ட் வரமாட்ட வரப்பண்ண மாட்டேன்னு சொன்னாரு. ஒருவேளை வந்துச்சு. ஏன் வந்துச்சு? நம்முடைய பாவத்தினால, நம்ம பாவ பழக்க வழக்கத்தினால, நம்முடைய உணவு பழக்க வழக்கத்தினால, நம்முடைய உறவு முறைகளால, நம்முடைய வாழ்க்கை முறையால, ஏதோ பாவத்தினால, ஏதோ முறையால, தெரிஞ்சோ தெரியாமையோ வியாதி வந்துருச்சுன்னு வச்சுப்போமே. ஆண்டு சொல்றாரு, சகல வியாதிகளையும் நான் உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்றாரு. எத்தனை பேர் நம்புறீங்க இதை? அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நம்புறவங்க ஆமென்.
ஹல்லேலூயா.
அவர் விலக்குவேன்னு சொல்றார். நான் என்ன செய்யணும்? அவர் சத்தத்தை கவனமா கேட்கணும். அவர் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை செய்யாம அவர் செய்யணும்னு சொன்னதை செஞ்சு நடந்தோம்னா சகல வியாதி நம்ம விட்டு அவர் என்ன செஞ்சிருவாரா? விலக்குவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பத்துல, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இது வரைக்கும் வந்ததை விலக்கிடுவாரு, இனிமே வராதபடிக்கு என்ன செஞ்சிருவாரு? சுத்தி வேலி அடிச்சுடுவார். ஏன்? தீர்க்காயுசு நீ பெறணும் இல்ல, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை நீ பார்க்கணும் இல்ல, நீடித்த ஆயுசு நாட்கள் உனக்கு தரணும் இல்ல. அதுக்கு கர்த்தர் சொல்றாரு, எல்லா வியாதியும் உன்னை விட்டு நான் விலக்கிடுவேன், உன்னை சுத்தி ஒரு வேலி அடிச்சிருவேன், வாதையும் பொல்லாப்பும் உன்னை அணுகாதபடிக்கு சுத்தி நிக்க வச்சிருவேன், எல்லாம் உன்னை தேடி வரும், ஆனா எதுவும் உன்னை தொடாது. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருக்கு உண்மையா நம்ம வாழ்ந்தோம்னா ஆண்டவர் சொல்றாரு, தீர்க்க ஆயுசோட நோய் நொடி இருந்தாலும் அதை விலக்கி நோய் நொடி இல்லாம உன்னை வாழ வச்சு நானே உனக்கு டாக்டரா இருந்து எல்லா நோயும் உன்னிட்டு விலக்கி போட்டு உன்னை ஆசீர்வாதமா சமாதானமா நிம்மதியா வாழ வைப்பேன். நீ நானும் செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவரே, என் பாவத்தால் இந்த வியாதி வந்திருக்கிறது, என்னுடைய அக்கிரமத்தால் இந்த வியாதி வந்திருக்கிறது, என்னுடைய கீழ்ப்படிதலால் இந்த வியாதி வந்திருக்கிறது, என்ன பாவத்தை நான் செய்து கொண்டிருக்கிறப்பா? உனக்கு விரோதமா நான் செய்யற பாவம் என்ன ஆண்டவரே? உனக்கு விரோதமா நான் செய்யற அக்கிரமம் என்ன ஆண்டவரே? என் அநியாயம் என்ன ஆண்டவரே? எதனால இந்த வியாதி எனக்கு வந்தது? இதை தீர்க்க முடியாத வியாதியாய், தீர்க்க முடியாத பலவீனமாய் ஏன் வாழ்க்கையை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது? என் பாவத்தை எனக்கு உணர்த்துங்கப்பா சொல்லி அவர் பாதத்தில் போய் முழங்கால் படிட்டு கண்ணீரோடு செபிச்சோம்னா அவர் சொல்லுவாரு, உன் பாவத்தை உனக்கு சொல்லுவார், உன் மீறுதலை உனக்கு சொல்லுவார், அவர் இரக்கத்தை உனக்கு வெளிப்படுத்தி அதிலிருந்து வெளியே வருவதற்கு நீ என்ன செய்யணுன்றதையும் அவர் உனக்கு சொல்லுவாரு. உன் பாவத்தையும் அக்கிரமத்தையும் சுமந்து தீர்த்த தேவன் உன்னை மன்னிக்க விரும்புகிறாரே தவிர ஒரு நாளும் உன்னை தண்டிக்க விரும்பவில்லை. உன்னை மீட்க விரும்புகிறாரே ஒழிய ஒரு நாளும் உன்னை அழிக்க விரும்பவில்லை. உனக்காக ஜீவனை கொடுத்த அந்த ஆண்டவர் உன்னை எல்லா தீமையிலிருந்து விலக்கி காக்க அவர் வாஞ்சையோடு காத்து கொண்டிருக்கிறார். ஆனா நாம போய் அவர் பாதத்தில் முழங்கால் படியிடணும். நாம செஞ்ச பாவங்களை அறிக்கை செய்யணும். அவர் சொன்னார்னா ஆமேன் என்று ஏத்துக்கணும். அவர் வேணார்னா ஒதுக்கிறணும். அவர் வேணார்னா ஒதுக்கிறணும். சாப்பிட்ற விஷயத்துல கூட நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. எது வந்து சுத்தமான உணவு, எது வந்து அசுத்தமான உணவு, எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எதை அருவருக்கணும், எது நல்லது சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். ஆனா நாம் என்ன செய்றோம்? எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் மசாலா போட்டு தடவி எல்லாத்தையும் எண்ணெய் சட்டியில் பொறிக்க விட்டு வாரி வாரி உள்ளே போட்டுக்கிறோம். நல்லா இருப்போமா? நல்லா இருப்போமா? அவ்வளவும் கெடுதலுங்க. தெரியுமா எத்தனை பேர் கடவுள் சாப்பிடக்கூடாத உணவு கொடுத்துருக்கிறாருன்னு தெரியுமா? அசுத்தமான உணவு எது தெரியுமா? சுத்தமான உணவு எது தெரியுமா உங்களுக்கு? பைபிளை படிக்கணும். அப்போ அந்த அசுத்தங்களெல்லாம் ஒதுக்கணும் வாழ்க்கையில். நண்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பைபிள் சொல்லுது நண்டு சாப்பிடாதுன்னு சொல்லுது. இறால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆண்டு சொல்றார் சாப்பிடாதுன்னு சொல்றார். வாழைக்கருவாடை வறுத்து வச்சு சாம்பார் சாப்பிடணும் அவ்வளோ டேஸ்ட்டு. ஆண்டு சொல்ற வாழை மீன் தொடாதுன்னு சொல்றார். சொரா புட்டு ஆ ரொம்ப டேஸ்ட்டு, திருக்க மீன் ரொம்ப டேஸ்ட்டு. ஆண்டு சொல்ற தொடாத, அருவருப்பு, அது நல்லதில்லை.
சயின்டிஸ்ட் சொல்றான், அப்பா நண்டுல ரொம்ப புரோட்டீன் இருக்குது. அவர் சொன்ன ஆண்டு சொன்னாரு, பன்னிக்கறியை தொடாதடான்றார். இவன் சொல்றான், பன்னிக்கறி மூல வியாதிக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆண்டவருக்கு தெரியாதா படைச்சவருக்கு? நீ தொடாதடா, நீ அது மூலத்துக்கு வேணா வியாதி இருக்கலாம், உன் வாழ்க்கையே மூலமா போயிடும், தொடாத, அது அருவருப்புக்கு, அதை தொடாதேன்னு சொல்றாரு ஆண்டவர். நாம் என்ன செய்யறோம் இன்னைக்கு? என்ன கிடைச்சாலும் நண்டு, எறா, கடமா, முட்டை, மீனுன்னு சொல்லி சாப்பிட்றோம். எது நல்லது, எது கெட்டது, எது ஆண்டவர் வேணும்னு சொன்னார், எது வேணான்னு சொன்னார், கேட்கறதே இல்லைங்க. அவர் வேணான்னு சொல்றதெல்லாம் இந்த வாய்க்குள்ள போட்டு இந்த வயிற்றுக்குள்ள போய் உடம்புல போய் ரத்தமா மாறி ஊறி அப்ப நோயும் வியாதியும் சேருமா சேராதா? ஆண்டவருடைய வேதத்தை பார்த்து அப்பா எதை சாப்பிட சொல்றாரு அதை மட்டும் சாப்பிடணும், அளவா சாப்பிடணும். இருக்குதேன்ட்டு எந்நேரமும் சாப்பிட்டுக்கினே இருக்கக்கூடாது. அந்தந்த நேரம் ஒரு முறை சாப்பிட்டுட்டீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் எதுவும் சாப்பிடக்கூடாதான். அது ஜீரணம் ஆகிறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆகுதுன்னா அமைதியாக இருக்கணும். பசிச்சா கூட தண்ணியை குடிச்சிட்டு வாயை மூடிட்டு இருங்கன்றாங்க. எப்போல்லாம் சாப்பிட்றீங்களோ நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க, அத்தோடு நிறுத்திக்கிங்க. அது அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி நேரம் கேப் கொஞ்சம். அப்போ நம்முடைய உடல் ஆரோக்கியமா இருக்கணும் கர்த்தர் விரும்பி நமக்கு இந்த ஆலோசனை பைபிள்ல கொடுத்துருக்கும் போது அந்த ஆலோசனை கேட்டு நாம நடக்காதனாலதான், நம்ம இஷ்டம் போல வாழ்றதுனாலதான், நினைச்சதெல்லாம் சாப்பிட்றதுனாலதான், நினைச்ச நேரத்துல எல்லாம் சாப்பிட்றதுனாலதான், இருக்கும் பொழுது எல்லாத்தையும் அடிச்சு தள்ளுறதுனாலதான் எல்லா வியாதியும் வருதுங்க. அவருடைய நியமங்களை கை கொண்டு அவர் சொல்லியிருக்கிற சுத்தமான உணவுகளை மட்டும் சாப்பிட்டு, காய்கறி உணவுகளை அதிகமாக சாப்பிட்டு, பழ வகைகளை சாப்பிட்டு, கொட்டைகளை சாப்பிட்டு, தானியங்களை சாப்பிட்டு அதிகமாக பழகணும். நிறைய மீனையும் கறியும் முட்டையும் வறுத்து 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 சாப்பிட்றது ஆரோக்கியம் நினச்சி வாழ்ந்துட்டுருக்கோம். சாப்பிடலாம், தப்பு இல்லை. அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம், அப்பப்போ எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. அப்படி எடுக்கும் பொழுது அசுத்தமானதை எடுக்கக்கூடாது. நண்டு எடுக்கக்கூடாது, எறா எடுக்கக்கூடாது, சிறகும் செதில் இல்லாத மீன்களை எடுக்கக்கூடாது, அசை போடாத மிருகங்கள், விரிகுளம்பு அசை போடுற அந்த மிருகங்களை மட்டும்தான் சாப்பிடணுன்னாரு. ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, தப்புன்னு. பன்னிக்கறி சாப்பிடக்கூடாது, முயல் கறி சாப்பிடக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் பைபிள் சொல்லியிருக்கு. அதெல்லாம் பார்த்து எடுத்து வாசித்து ஆண்டவர் வேணான்னு சொன்னதெல்லாம் ஒதுக்கிட்டு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு நோயே வராது. ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்தாலும் இந்த பாவத்தை அறிக்கை செஞ்சுட்டு ஆண்டவர் இனிமேல் நான் சுகமாக வாழணும் அறிக்கை பண்ணிங்கன்னா இன்னிலிருந்து கர்த்தர் உங்களை நூறு வயசுல அதுக்கு மேலே நல்லா ஆரோக்கியமாக வாழ வைப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிய உங்கள் மனசு வேணும். மூணாவது ஆசீர்வாதம் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கீதம் பதினாறாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் பதினாறு பதினொன்னுல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவருடைய பிள்ளை வாசிங்கம்மா, யாராச்சும் ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம். சங்கீதம் பதினாறு பதினொன்று வாசிங்க பார்க்கலாம். மூன்றாவது ஆசீர்வாதம், ரெண்டு ஆசீர்வாதத்தை பார்த்திருக்கிறோம். நீடித்த நாட்களை தீர்க்காயுசு சமாதானத்தை தருகிறார். வியாதிகள் ஒன்றும் வராது, வந்தாலும் விலக்குவார். வியாதி உன் கூடாரத்தை அணுகாதபடி அவர் செய்கிறார் என்று வாசித்தோம். மூன்றாவது ஆசீர்வாதம்
சங்கீதம் பதினாறு.
பதினொன்னு.
எனக்கு தெரியப்படுத்துவீர்.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உமது வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அல்லேலூயா. இன்றைக்கு மனிதர்கள் சிற்றின்ப பிரியர்களாய் மாறிவிட்டார்கள். சிற்றின்பத்தை நாடுகிறவர்கள், உலக ஆசை. அருமையான அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது, கலாத்தியருக்கு எழுதும் போது எழுதுறாரு, மாம்சத்தின் இச்சைகள், மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கிறது, அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம் அப்படின்னு சொல்லி அப்படியே எழுதிட்டு போறாரு. இப்படிப்பட்ட துர்க்குணங்கள், இப்படிப்பட்ட அசுத்தங்கள், இப்படிப்பட்ட அழுக்குகள், இப்படிப்பட்ட அநீதியான செயல்கள் மனித வாழ்க்கை கெடுத்து கொண்டிருக்கிறது. சிற்றின்ப பிரியர்களாய் மனிதர்கள் மாறிவிட்டார்கள். ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் என்ன இருக்குதா? நித்திய பேரின்பம். அல்லேலூயா. அது நிரந்தரமானது. அது பரிபூரண ஆனந்தத்தை நமக்கு கொண்டு வருகிறது. பரிபூரண ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் ஆண்டவர் கொடுக்கின்றார். தேவனுடைய சமூகத்திலிருந்து அது நமக்கு கிடைக்கிறது. அவர் சொல்லுகிறார், எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கின்ற பொழுது, இந்த நித்திய பேரின்பத்தையும் இந்த பரிபூரண ஆனந்தத்தையும் தேடுகிற பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கின்ற வாக்குத்தத்தமான வார்த்தை என்னவென்று படிக்கின்ற பொழுது, எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வாக்கியம் சொல்லுகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. யாரு வந்து கடவுள் சமூகத்தை தேடி ஆண்டவரை நாடி அவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை தேடுறாங்களோ, அந்த நித்திய பேரின்பத்தை தேடுறாங்களோ, சிற்றின்பம் வேண்டாம், கொஞ்ச நேரம் இருந்து ஒளிந்து போகிற இந்த உலக ஆசைகளும் இந்த பண ஆசைகளும் சிற்றின்பமோ மோகமோ காமமோ இந்த காரியத்தை நாடி போகிறவர்கள் கடைசியில நாசமாய் போய்விடுகிறார்கள். ஆனால் பரலோகத்தின் தேவனை நாடி தேடி அவர் சமூகத்தில் வந்து காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நித்திய பேரின்பம் அவர் கொடுக்கின்றார். அவர் பரிபூர்ண ஆனந்தத்தை கொடுக்கின்றார். அது இன்னும் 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 மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, சமாதானத்தை பெருக பண்ணக்கூடியதாய் மாறுகிறது. அல்லேலூயா. ஆனா மனுஷங்களை அது பிடிக்க மாட்டேங்குது. ஆண்டு சொல்லாரு, நீ அதை தேடி வந்தேனா நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். அல்லேலூயா. ஏன் அவர் நம்மை விட்டு விலகாம கைவிடாம இருந்தா என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு வாசனம் வாசிக்கிறோம், உபாகமம் ரெண்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். உபாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே நாம் பார்க்கிற காரியம், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குள்ள அவர்களோடு கூட ஆண்டவர் இருந்தார்னா, அவங்களை விட்டு விலகாம, நம்மளை விட்டு விலகாம நம்ம கூடவே இருந்தார்னா என்ன நடக்கும் தெரியுமா? ஏழாம் வசனம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை உன் கை கிரியைகளிலெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்ததார், உன்னோடே இருந்தார். இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றார், நாற்பது வருஷம் வனாந்தரத்துல ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, மண்ணும் இல்லை, விதையும் இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் இல்லை. ஆனா இந்த நாற்பது வருஷம் அந்த வனாந்தரத்துல அவங்க வராங்க. வசனம் சொல்லுது, கர்த்தர் உன்னோடு இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். அல்லேலூயா. கர்த்தர் கூட இருந்தார்னா ஒண்ணுமே இல்லைனாலும் கூட நம்மளுடைய பசியாற்றுவதற்கு, நம்ம ட்ரெஸ்ஸு போடுவதற்கு, தெருவில் ரோட்ல நாம வந்து தலை நிமிர்ந்து நடந்து சென்று வருவதற்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் அவர் கொடுப்பார். நம்பிக்கை இருக்கும் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகத்தை அவர் படைச்சதே ஒன்றும் இல்லாமல் இருந்துதான் படைச்சாருங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவருடைய வார்த்தை இந்த உலகத்தை உண்டாக்கின பொழுது உலகமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அவருடைய வார்த்தையினால் இந்த உலகங்களை உண்டாக்கினார். அவருடைய வாயின் சுவாசத்தினால் சர்வசேனையும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். வனாந்தரத்திலே நாற்பது வருஷ காலமா நாற்பத்தி ரெண்டு லட்சம் இஸ்ரவேல் மக்களுக்கு சோறு போட்டார், அவர்களுக்கு பசியாற்றினார், அவங்க கூட இருந்த மிருக ஜீவன்களுக்கு பசியாற்ற உணவு கொடுத்தார், தண்ணீர் கொடுத்தார், தாகம் தீர்த்தார், எல்லாமே கொடுத்து நடத்தினாரு. உங்களை என்ன நடத்த மாட்டாரா? நீங்க அவர் உண்மையா வாழணும்னு மட்டும் தீர்மானம் பண்ணி பாருங்க. அவருக்கு பிரியமா நடக்கணும்னு தீர்மானம் செஞ்சு பாருங்க. அவருக்கு நிம்மதியா அவர் உங்களை எப்படி நடத்துறாரு நீங்க பாருங்க. நாற்பது வருஷம் மோசே கிட்ட சொல்றாரு, எப்பா நாற்பது வருஷம் வனாந்திரத்தின் வழியா நடந்து வந்தாங்கப்பா, ஒண்ணுமே இல்ல அவங்க கையில, ஆனா ஒரு குறையும் இல்லாதபடிக்கு நான் பாத்துக்கிட்டேன், அதை நினைவுபடுத்த சொல்லுன்னு சொல்றார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு கூட நம்ம வெறும் கையா இருக்கலாம், ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், உலக ஆஸ்திகள் இல்லாம இருக்கலாம், உலக பெருமை இல்லாமல் இருக்கலாம், உலகத்தின் செல்வங்களும் செல்வாக்குகளும் இல்லாம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு இருந்தார் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை என்பதை கர்த்தர் இங்கு கொடுக்கிறார். கர்த்தர் சொல்றார், ஒன்னும் குறைவுபடல. நீங்களும் அவரை நம்பி வாழ்ந்தீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் நிறைவாய் மாற்றக்கூடிய வல்லமை அவரிடத்தில் இருக்கிறது. அவர் அன்புள்ள தேவனாய், அக்கறை மிகுந்த தேவனாய் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் தம்மை நம்பின பிள்ளைகளை கைவிட்டதே கிடையாது. அவரை நம்பி வெட்கப்பட்டு போனவர்கள் கிடையாது. அவருக்கு காத்திருந்தவர்கள் ஒரு காலமும் அவரை விட்டு விலகி செல்வதற்கு அவரும் விட்டது கிடையாது. அவரை விட்டு விலக வேண்டாம் என்று அவர் சமூகத்தை தேடினவர்களை விட்டு அவர் போனதும் கிடையாது. அல்லேலூயா. அதனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் அவரிடத்திலே நாம் அன்பு கூற வேண்டும் என்பதை குறித்து படித்தோம். அந்த அன்புள்ள தெய்வம் நமக்காக மரித்தார். நம்மை மீட்க காணிக்கையாக பலியாக நமக்காக அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். தன் ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர்களை நமக்காக அவர் வேண்டிக் கொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம். தியாகங்களை செய்து பல்வேறு அவமானங்களையும் ஏளனங்களையும் சகித்து நமக்காக அவர் மரித்ததை நாம் பார்த்தோம். அந்த தெய்வத்தை நம்பி வாழ்ந்தால் நமக்கு என்ன ஆசீர்வாதம்? இன்னைக்கு ஒரு மூணு ஆசீர்வாதத்தை பார்த்தோம். தீர்க்க ஆயுச சமாதானத்தை நீடித்த நாட்களை தரார். வியாதி இல்லாமல் பண்ணுவார், இருந்துச்சுன்னா விளக்குவார், மேற்கொண்டு வராமல் படிக்க உனக்கு வேலி அடைப்பார். அவர் சமூகத்தில் நித்திய பேரின்பம். அவர் சமூகத்தில் வேதத்தில் வாசம், அவர் சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம். உலகத்தால் யாராலும் கொடுக்க முடியாது. மனுஷன் நிம்மதியை தேடி அலையிறான். ஆண்டவருடைய சமூகத்தை தேடி நீங்கள் அலைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நித்திய பேரின்பத்தையும் பரிபூரண ஆனந்தத்தையும் கொடுத்து அவர் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் இந்த மண்ணில் நம்ம கண்ணை மூடுற வரைக்கும் உங்களே நடத்துவார், உங்கள் பிள்ளைகளை நடத்துவார், உங்கள் கணவரை நடத்துவார், உங்கள் மனைவியை நடத்துவார், உங்களை சார்ந்த எல்லாரையும் நடத்துவார். அவர் அன்புள்ள தெய்வம். விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்கப்பா. அந்த அன்புள்ள தெய்வத்துக்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, வாசித்த வேத வசனங்கள் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும் ஆண்டவரே. சொல்லப்பட்ட நிபந்தனைகள் நாங்கள் கை கொள்ளணும் ஆண்டவரே. சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு நாங்கள் உண்மையாக செவிசாய்க்கணும். உம்முடைய சத்தத்தை உண்மையாக நாங்கள் கேட்கணும்ப்பா. உங்கள் வார்த்தையை கேட்டு உமக்கு கீழ்ப்படிந்து அடைஞ்சா இவ்வளோ ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறீங்களப்பா. இது தெரியாமலே நாங்கள் வாழ்ந்துட்டோமப்பா. உலகத்தின் பின்னாடி, உலகத்தின் ஆசா பாசங்கள் பின்னாடி, சிற்றின்பம் மோகம் காமம்னு சொல்லி உலக ஆசைகள், பண ஆசைகள், பொருளாசைக்கு பின்னாடி போயிட்டுமே, மன்னிச்சிருங்கப்பா. நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு விலக்கி வச்ச அசுத்தமான உணவு பதார்த்தங்கள்லாம் சாப்பிட்டு இன்னைக்கு பல நோய்களை வியாதிகளை வருவித்து கொண்டு வியாதியோட பலவத்தோட வாழ்றோமே, மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி நீங்க மன்னிப்பு கேளுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உங்க வியாதிகளை மாற்றி, உங்கள் குறைவை நீக்கி, உங்கள் தீர்க்க ஆயுசு நீடித்த நாட்களையும் சமாதானத்தையும் கொடுக்க அவர் நல்லவராய் வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் பாடுபட்டு மரித்திருக்கிறார். உங்களுக்காய் ரத்த சிந்தின தேவன், உங்களுக்காய் சிலுவை சுமந்த தேவன், உங்களுக்காய் அவமானப்பட்ட தேவன் அவர். அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுங்கள். ஒரு நிமிஷம் நம் கண்களை பரலோகத்துக்கு நேராக ஏறெடுப்போம். நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை அவர்கிட்ட சொல்லுவோம். நம்முடைய மனபாரங்களை அறிக்கை செய்வோம். ஆண்டவரே, கண்ணீரோடு வந்திருக்கிறோம்ப்பா, வேதனையோடு வந்திருக்கிறோம், குடும்ப சுமையோடு வந்திருக்கிறோம், பல பிரச்சனை ஆண்டவரே. யார்கிட்ட போவோம், என்ன சொல்லுவோம், யார் எங்களை தேற்றுவாங்க, யார் எங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி காத்துட்ருக்கிறோம்ப்பா. யார் எங்களை கைவிட்டாலும் கைவிடாத கரம் உம்முடையதாக இருக்கிறது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே என்று வாஸ்தவம் அப்பா. இந்த நாளில் அப்பா இங்கே வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் அப்பா உம் சமூகத்தை நோக்கி நாங்கள் வருகிறோம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரும். இந்த பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்த்து உடைய வேதனைகளை மாற்றி, துயரங்களை மாற்றி, துன்பங்களை மாற்றி, எங்கள் மீது அன்பு வைத்திருக்கிற தேவன் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் செய்த பாவங்களை, நாங்கள் செய்த துரோகங்களை, எங்களுடைய அக்கிரமங்களை, எங்கள் அநியாயங்களை, எங்கள் கீழ்ப்படியாமைகளை மன்னித்து இரக்கம் பாராட்டி எங்களை புது சிருஷ்டியாய் மாற்றி உங்க ரத்தத்தால் கழுவி எங்களை சுத்திகரித்து எங்களுக்கு புது வாழ்வை தாங்கப்பா. இனி உம்முடைய சத்தத்தை நாங்கள் கவனமாக கேட்டு நடக்கிற பிள்ளைகளா மாத்துங்கப்பா. எங்க மனசு விரும்பினபடி நாங்கள் ஓடக்கூடாது. உங்க வேதத்தை வாசிச்சு, உங்க சத்தியத்தை வாசிச்சு, உங்க வசனத்தை வாசிச்சு ஆண்டவரே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நியமங்களுக்கும் நீதிகளுக்கும் கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கர்த்தருடைய எல்லா காரியங்களுக்கும் மனதார கீழ்ப்படுகிற மனதை கொடுங்க ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிங்கப்பா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன வார்த்தை இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும், எங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும் அப்பா. உம்மை உறுதியாய் பற்றிக்கொள்ள உதவி செய்யுங்க. நாற்பது வருஷம் ஒண்ணுமே இல்லாம இருந்தோம். வனாந்தர பாதையில நடந்து வந்த அந்த இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தின தேவன், இதோ நாங்களும் கூட இந்த நாளில ஒன்றுமில்லாமல் இருக்கலாம் ஆண்டவரே. ஒன்றுமில்லாமல் இந்த உலகத்தை படைத்த என் தேவன் ஒன்றுமில்லாத எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து அதை சிங்காரவனமாய் சிங்காரித்து பூத்து குலுங்குகிற பூங்காவனமாய் மாற்றி கனிதந்து ஆண்டவரே இலையுதிராத இருக்கிற மரத்தைப் போல மாற்ற நீர் வல்லவராய் இருக்கிறீர் அப்பா. உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும், வழி நடத்தும். எங்கள் அருமை ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே.